Elon musk ஒரு பக்கம், ட்ரம்ப் ஒரு பக்கம், இரண்டு பேருக்கு இடையில பெரிய சண்டையே போயிட்டு இருக்கு. இதுக்கு காரணம் the one big beautiful bill அப்படிங்கிற ஒரு சட்டத்தை ட்ரம்ப் கொண்டு வராரு. ட்ரம்ப் வந்து எலான் மஸ்கை இந்த நாட்டை விட்டு உன்னை வெளியேற்றிடுவேன் அப்படின்னு சொல்றதுக்கும், மஸ்க் வந்து அவரை பிரசிடென்ட் ஆனதுக்கே நான் தான் காரணம் அப்படின்னு சொல்றதுக்கும் என்னென்ன இந்த வார்த்தை போர்களுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத இதுல தெளிவா விவாதிக்கலாம் வாங்க. Elon musk வந்து ஃபர்ஸ்ட் ரெண்டாயிரத்தி பதினாறுல வந்து ட்ரம்புக்கு எதிராக தான் இருக்காரு. ஓகேங்களா? அவர் எப்போ அவரோட ஃப்ரெண்ட்ஷிப் ஆகுறாருன்னா கடந்த எலெக்ஷன்ல தான். அதுக்கு முன்னாடி வரையும் அவருக்கு ஆதரவா இல்லை, எதிர்ப்பாக தான் இருந்தாரு. கடந்த தேர்தலில் அவருக்கு ஆதரவா நிதியும் சரி நிறைய விஷயங்களும் சப்போர்ட்டாகவும் இருந்தது வந்து எலான் மஸ்க் தான் ட்ரம்புக்கு. அப்போ ட்ரம்ப் வந்து எலான் மஸ்க்கு அவ்வளோ பாராட்டி நிறைய விஷயங்கள் பேசியிருக்காரு. அவருடைய எக்ஸலம் மற்றும் டெஸ்லா கார் நிறுவனங்கள் மற்ற அவருடைய நிறுவனங்களுக்குமே அவர் வந்து ஒரு எப்படி சொல்றது அதை கொஞ்சம் விளம்பரப்படுத்துற விஷயமா நிறைய நிறைய விஷயங்கள் பண்ணாரு ட்ரம்ப். அப்படி இருந்த இரண்டு பேரும் இப்ப இந்த ஒரு பிக் பியூட்டிஃபுல் பில் அப்படிங்கிற ஒரு சட்டத்தை ட்ரம்ப் ஏற்று வரும் பொழுது இது எதுக்கு அவர் Elon musk ஏன் அகேன்ஸ்டா வராரு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, அது Elon musk சொல்ற காரணம் என்னன்னா, இது வந்து அமெரிக்கா மக்களுக்கு எதிரான சட்டம், இது வந்து அமெரிக்கா மக்களை வந்து கீழே தான் கொண்டு போகும், மேம்படுத்தாது. இது வந்து ட்ரம்புடைய நண்பர்கள், பணக்கார நண்பர்களுக்கான சட்டம். அதாவது எப்படின்னா நம்ம சைடு உள்ள டாடா ஏர்லைன்ஸ் அப்படி உள்ள நிறுவனங்களுக்கு அவங்க சொல்றது கொண்டு வர சட்டம் எல்லாம் அவங்களுக்கான சட்டம் தான், ஏழ்மையான மக்களுக்கு கிடையாது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை Elon musk Trump மீது வைக்கிறாரு. இது வந்து ஒரு ட்விட்டர்ல ஒரு, அதாவது இப்போ சொல்றோம்னா ஒரு எக்ஸ் தளத்துல இப்போ ஒரு பேசிக்கிட்டு இருக்காங்க, நிறைய விஷயத்தையும் Elon musk சொல்லிட்டு இருக்காரு. இதுக்கு அவங்களுக்கு பதிலளிக்கிற விதமா ட்ரம்பும் நிறைய விஷயத்த சொல்றாரு. Elon musk வந்து ஒரு பைத்தியம் பிடிச்ச மாதிரி பேசுறாரு, அவர் துறையை வந்து வெளியே துறையிலிருந்து வெளியே போனதுனால. Elon musk வந்து இதுக்கு முன்னாடி எல்லாம் ட்ரம்போட அதாவது செயல்திறன் துறை, அதாவது அந்த கட்சி எப்படி செயல்படுது அந்த துறையில அவர் ஒரு உறுப்பினராக இருந்தாரு. அந்த துறையை விட்டு அவர் விலகிட்டார், Elon musk விலகிட்டாரு. அதுக்கப்புறம் இந்த விலகினதுக்கு அப்புறம் இந்த விஷயங்கள்லாம் வந்து Elon musk ஒவ்வொரு விஷயமா சொல்லிட்டு இருக்காரு. சரிங்களா? இப்ப Elon musk சொல்ற வேண்டிய காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அவர் நிறுவனங்கள் சம்பந்தப்பட்டது நிறைய பாதிக்கப்படுதா, அதனால எகென்ஸ்ட் நிற்கிறாரா அப்படின்னு ஒரு சைடு யோசிச்சாலும், ரெண்டாவது விஷயம் இப்போ நம்ம இந்த பிக் பியூட்டிஃபுல் பில் அப்படிங்கிறது என்ன, இந்த சட்டங்கள்லாம் என்னென்ன விஷயத்தை கொண்டு வருது அப்படிங்கிற ஒரு விஷயத்த நான் உங்களுக்கு என்னென்னு சொல்லிடுறேன்.
இப்போ வந்து இது வந்து நீக்கப்படும் வரி குறைப்பு அந்த சட்டத்துல அந்த பிக் பியூட்டிஃபுல் பில் அப்படிங்கிறதுல வரி நீ நீக்க வரியை பத்தி, அதாவது வரி குறைப்பு வந்து நீக்கப்படுதுன்னு சொல்லியிருக்காங்க. மருத்துவ உதவி திட்டத்தின் கட்டுப்பாடு, அதாவது ஒரு இப்போ நம்ம நம்ம இங்கே யூஸ் பண்றல மருத்துவ காப்பீட்டு திட்டம், அதுல வந்து சில கட்டுப்பாடுகளை கொண்டு வந்திருக்காங்க. சமூக பாதுகாப்பு வரிகள், அதிகரிக்கப்பட்ட வரி விலக்கு, உணவு சலுகைகளின் மாற்றம், குறைக்கப்பட்ட வரி விகிதங்கள், பசுமை எரிசக்தி ஊக்கத்தொகை குறைப்பு. இந்தியர்கள் மீது சட்டம் ஏற்படுத்தும் தாக்கம் என்ன? அவர் கொண்டு வந்த அந்த சட்டத்துல என்ன இந்தியர்களுக்கான தாக்கம் அப்படின்னு நம்ம விஷயம் இதை மட்டும் விஷயத்தை பார்ப்போம். என்ன இந்தியர்கள் மீது இந்த சட்டம் என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும்னா, இப்போ இந்தியர்கள் வந்து நிறைய பேர் அமெரிக்கால வாழ்ந்துட்டு இருக்காங்க, நிறைய பிசினஸும் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது, இப்போ வந்து அதோடைய ஒரு பணம் சென்ட் பண்றது நிறைய விஷயங்கள் இருக்கும் இல்லையா, அந்த விஷயங்கள்லாம் நம்ம இந்தியாவுக்கு வரும் பொழுது ஒரு பர்சன்டேஜ் அமௌண்ட் வந்து வரியா அவங்க செலுத்தணும். ஓகேங்களா? இது வந்து நிறைய தாக்கத்தை ஏற்படுத்தும். அமெரிக்காவுக்கு மேக்சிமம் இது பெனிஃபிட்டா இருக்கும். ஆனா வெளிநாட்டு வெளிநாட்டுல இருந்து வாழ்றவங்களுக்கு வந்து அது வந்து ரொம்ப சரியான சட்டமா இருக்காது. இதுதான் மஸ்க் சொன்னாரு. என்ன விஷயம் சொன்னாருன்னா, அங்க உள்ள மக்களுக்கு தேவையான, ஏழ்மையான மக்களுக்கு தேவையான விஷயங்கள் அதுல குறைவு, பணக்கார மக்களுக்கு தான் அது அதிகம். அந்த வரி விதிப்பு சட்டத்தை வந்து என்ன விஷயம் அதுல வருதுன்னா, இப்போ நீங்க நிறைய சம்பாதிக்கிறீங்கன்னா நிறைய சம்பாதிக்க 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 அதுல வந்து வட்டி கம்மி, ரொம்ப கம்மியா சம்பாதிக்கிறவங்க வட்டி அதிகமாக கட்டணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொண்டு வந்திருக்காரு அந்த சட்டத்தில். ஓகேவா? இது வந்து இதுதான் மென்ஷன் பண்ணி Elon musk சொல்றாருன்னு நம்ம நினைச்சுக்கலாம். சரி, அமெரிக்கால வந்து ரெண்டே கட்சி தான் இவ்வளவு வருஷங்களா அதை ஆண்டுட்டு வராங்க. பிரசிடண்டா இருக்கிறது ரெண்டே கட்சி தான். ஒரு கட்சி வந்து டெமோக்ராட்டிக் கட்சி, இன்னொன்று வந்து ரிப்பப்ளிக். ஓகேங்களா? ரிப்பப்ளிக் அப்படிங்கும் பொழுது இது ரெண்டு கட்சி மட்டும்தான் இவ்வளோ வருஷங்களா அமெரிக்காவை ஆண்டு வராங்க. அதாவது நம்மள வந்து இங்க உள்ள டிஎம்கே ஏடிஎம்கே மாதிரி. ஆனா இங்க கூட நிறைய சின்ன சின்ன கட்சிகள் நிறைய கட்சிகள் இருக்காங்க. ரெண்டு வருஷமா ஆள்றது உங்க ரெண்டு பேர் தான் அப்படின்னு சொல்ற மாதிரி அங்க அந்த கட்சி அந்த மாதிரி கூட கிடையாது அங்க அமெரிக்காவில். அப்போ இந்த பிக் பியூட்டிஃபுல் பில் இதை பத்தி தெரிஞ்ச Elon musk வந்து இந்த பில் வந்து கொண்டு Elon musk சாரி ட்ரம்ப் கொண்டு வந்தாருன்னா நான் வந்து அரசியல் கட்சி ஆரம்பிப்பேன் அப்படின்னு ஒரு அறிவிப்பை வெளியிடுறாரு. சரி, ஓகே, இதை ஒரு எச்சரிக்கையா சொல்லிக்கிறேன். ஒரு பிக் பியூட்டிஃபுல் பில் அது அவர் சட்டத்தை இயற்றும் போது அடுத்த நாளே நான் கட்சி ஆரம்பிப்பேன்னு சொன்னாரு. அது அவரு சட்டத்தை இயற்றிட்டாரு. எலான் மஸ்கும் அமெரிக்க கட்சிங்கிறத ஒரு கட்சியை உருவாக்குறாரு, கிரியேட் பண்ணிட்டாரு. இதை அவர் வந்து எப்படி ஒரு ஒரு அவருடைய எக்ஸ்தலத்துல ஒரு பதிவு போடுறாரு. எப்படின்னா, இந்த ரெண்டு கட்சிக்கும் இல்லாத மாற்று கட்சி எவ்வளவு பேரு நீங்க ஆதரிப்பீங்க அப்படின்னு ஒரு போடுறாரு. எயிட்டி பர்சன்டேஜ் பேர் வந்து ஆதரவு செய்யற மாதிரி போடுறாங்க. அதுக்கப்புறம் தான் கட்சி ஆரம்பிக்கிறார். சரிங்களா? இந்த விஷயத்த அவர் சொல்றாரு.
ஓகே, ரிப்பப்ளிக் கட்சிக்கும் டெமோக்ராட்டிக் கட்சிக்கும் பத்து சதவீதம் பத்து சதவீதம் பேர் கண்டிப்பா என்னதான் பண்ணாலும் அவங்க தான் ஓட்டு போடுவாங்க. ஆனா நான் பண்ண போறது எனக்கு அந்த அவங்க சம்மந்தம் அவங்களுக்கு எனக்கு தேவையில்லை. மற்ற மக்கள் ரெண்டு பேருக்குமே இந்தியா, அதாவது சாரி அமெரிக்க நாடுக்கு நான் நல்லது நடக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக நிறைய பேர் இருப்பாங்க. அவங்க எனக்கு வந்தா போதும், இனிமேல் நான் அவங்களுக்கு தான் அந்த மக்களுக்கு நல்லது செய்யறதுக்காக இந்த கட்சி நான் உருவாக்குறேன் அப்படிங்கிற ஒரு பேர்ல அவர் வந்து இந்த விஷயத்த சொல்றாரு. அந்த எயிட்டி பர்சன்டேஜ் பீப்புள் வந்து, அதாவது ஒரு அவர் என்ன விஷயத்த ரொம்ப சுட்டி காட்ட வர்றாருன்னா, இப்போ ஒரு சட்டத்தை இயற்றுறாங்க. இப்போ இந்த நீங்க இந்த பிக் பியூட்டிஃபுல் பில் சட்டத்தையே பாதி பேரு அஃபெக்ட் இது எதிர்த்தாங்க, பாதி பேரு ஆதரவும் தெரிவிச்சாங்க. அதுல ஃபிஃப்டி ஃபிஃப்டி பர்சன்டேஜ் பேரு தான் ஆதரவும் எதிர்ப்பும். அப்படிங்கும் பொழுது அந்த இடத்துல இவர் இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்கிறார் Elon musk. இப்போ ஒரு ஃபிஃப்டி ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து பிரிஞ்சிருச்சு. எந்த சைடு போனா இந்த சட்டம் இயற்றப்படும், எந்த சைடு போனா சட்டம் ஏற இயற்றப்படாது அப்படிங்கிறத இவர் Elon musk இருந்து அந்த விஷயத்த மாற்றணும் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷனை கிரியேட் பண்ணணும் அப்படிங்கிறது தான் Elon musk ஓப்பனாவே சொல்றாரு. இதுதான் இது வந்து ஒரு சூசகமா பார்க்கும்பொழுது Elon musk நிறுவனங்களுக்கு வந்து பெரிய அடியா இருந்திருக்கும். அதனாலதான் Elon musk வந்து ஒரு ஆப்போசிட்டா ட்ரம்புக்கு ஆப்போசிட்டா வர்றாரு. ஏன்னா இவ்வளவு நாளா ஃப்ரெண்டா இருந்தவங்க அவரு நிதி உதவி பண்ணி அவருக்கு இதெல்லாம் சப்போர்ட் பண்ணி பிரசிடென்ட் ஆனாரு. அது ஆனா ஒரு வருஷமே ஆகல, ஒரு வருஷத்துக்குள்ளே அவங்களுக்குள்ள சண்டை வந்துடுச்சு. ஓகேங்களா, ஒரு வருஷம் கூட இல்லை. இப்போ வந்து ட்ரம்போட ஆதரவாளர்கள்லாம் இவர் வந்து ஒரு ட்ரக் அடிக்ட் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்களாம். இதுக்கு முன்னாடி வரையும் அவர் தான் அவருக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாரு. அப்போ யாருமே இந்த கொஸ்டின் அவரை பண்ணல. இப்போ வந்து அவர் ட்ரக் ட்ரக் அடிக்ட் இவர் அப்படிதான் பேசிட்டு இருப்பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்களாம். சரியா, இந்த விஷயம் ட்ரம்ப் பொறுத்தவரையும் அவர் எப்படி எடுத்துக்கிறாருன்னா, இவர் சொல்றாரு அவர் வந்து ஒரு துரோகி அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இவர் அதுக்கு ட்ரம்ப் சொல்றாரு, நிறைய விஷயங்கள் சொல்றாரு. அது ஒரு என்னன்னா, அதாவது எப்படி ஒரு ஃப்ரெண்டா இருந்தவங்க வெளியே வந்தாங்கன்னா அவங்கள பத்தின உண்மையெல்லாம் எப்படி சொல்லுவாங்களோ அந்த மாதிரி விஷயங்கள் போயிட்டு இருக்கு. இப்ப ட்ரம்ப் என்ன சொல்றாருன்னா, உங்களை இந்த ஊர்லயே நான் இருக்க விட மாட்டேன், இந்த ஊர்லயே நீங்க இருக்க முடியாது. அப்புறம் ஏன் அதை ஏன் சொல்றாருன்னா, நீங்க யோசிப்பீங்க அவர் ஏன் அப்படி இந்த ஊர்ல இருக்க விட மாட்டேன் அப்படின்னு ஏன் சொல்றாருன்னா, அவர் வந்து பிறந்தது வந்து சவுத் ஆப்பிரிக்கால. சவுத் ஆப்பிரிக்கால பிறந்ததுனால அப்புறம் எல்லாம் அமெரிக்கால வந்து இருந்து பல வருஷம் அவர் இங்கேதான் இருக்காரு. அப்படிங்கும் பொழுது நான் உங்களை வெளியேற்றிடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. ஆனா Elon musk வந்து அதுக்கெல்லாம் அழுகுற மாதிரி இல்லை. இந்த சட்டம் இயற்றப்பட்டாச்சு, இவர் கட்சி ஆரம்பிச்சாச்சு. இப்போ ஒரு இப்ப நம்ம எல்லாமே எப்படி யோசிப்போம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஓகே, ஒரு பிசினஸ் மேன் வந்து இப்போ ஒரு கட்சி ஆரம்பிக்க லெவலுக்கு வந்துட்டாரு. இப்ப அது மாதிரி நம்ம இந்தியாவிலும் சரி நிறைய நாடுகள்லயும் சரி இது ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துமா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஏன்னா ஃபர்ஸ்ட் ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. இந்த கட்சி வந்து அவர் டெவலப் பண்ணி அது அவர் பிரசிடென்ட் தேர்தல் நின்று ஜெயிச்சா மட்டும்தான் இது ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். இல்லைன்னா அது அவங்களுக்கு எல்லாருக்குமே யோசிச்சு அவங்க ஒரு திங்கிங் இருந்தாலுமே அவங்க எல்லாரும் பாட ஓட்டுற போட்டுற மாதிரி தான் அமையும். இப்போ சப்போஸ் அவர் நின்று ஒரு இப்போ ஒரு அதாவது எப்படி சொல்றது, ஒரு பிஸ்னஸ் மேனா இருந்து இப்போ ஒரு கா கட்சிக்குள்ள வந்து ஒரு கட்சியை தொடங்கி அதுல என்னென்ன விஷயங்கள்லாம் இன்னும் நிறைய விஷயங்கள் பண்ண வேண்டியது இருக்கு. இப்பதான் ஆரம்ப ஸ்டேஜ்லேயே வந்திருக்காரு. அப்படிங்கும் பொழுது இன்னமும் அவர் எந்த அளவுக்கு கொண்டு போவாரு? இப்போ சண்டை போட்டிருக்காங்க, ஃபர்ஸ்ட் ஃப்ரெண்டா இருந்தாங்க, இப்போ சண்டை போட்டிருக்காங்க. ஓகேவா? திரும்பவும் இன்னும் கொஞ்ச நாள் பார்க்கலாம் எப்படி போகுன்னு.